வணக்கம் நண்பர்களே, உங்கள் healthy vibes சேனலுக்கு வரவேற்கிறேன். பெண்கள் தினமும் தங்களுடைய உடல் நலத்தையும் தோல் அழகையும் மன நிம்மதியையும் பராமரிக்க சில முக்கியமான வைட்டமின்கள் தேவைப்படுகின்றன. இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்ளப் போவது அந்த பத்து முக்கியமான வைட்டமின்கள் பற்றியும் அவை எதற்கு உதவுகிறது என்பதை பற்றியும் தான். வாங்க பார்ப்போம். ஒன்று, probiotics. பாக்டீரியா என்றாலே பயப்பட வேண்டாம். நல்ல பாக்டீரியாக்கும் இருக்கின்றன. இவை குடலை சுத்தமாக வைக்கும், தோலின் சுகத்தை மேம்படுத்தும், எரிசக்தியை கூட்டும் மற்றும் உடல் எடை குறைக்க உதவுகின்றன. உணவுகள் தயிர், ஃபிர், கம்பு, சாவத்தல் வகைகள். இரண்டு, விட்டமின் we மூன்று எலும்புகளுக்கு உறுதியாகவும் மன அழுத்தத்தை குறைக்கும் விதமாகவும் விட்டமின் பி மூன்று முக்கியமானது. இது மன அமைதிக்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது. பெரும் வழி காலை நேர சூரிய ஒளி சப்ளிமெண்ட்ஸ். மூன்று, அயன். பெண்கள் மாதவிடாய் காரணமாக இரும்புச்சத்து குறைவுக்கு ஆட்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். இரும்பு எரிசக்தி, நரம்பியல் செயல்பாடு மற்றும் சிகப்பு இரத்த அணுக்களுக்கு முக்கியம். உணவுகள் பசலை கீரை, பீட்ரூட், முட்டை, மஞ்சள் மத்தி மீன். நான்கு, கால்சியம். எலும்புகள் மற்றும் பற்களுக்கு உறுதியான வளர்ச்சி தேவைப்படுவது கால்சியம். பெண்கள் அதிக வயதில் ஆஸ்டியோபரோசிஸ் ஸ்குவாட் படாமல் இருக்க இது முக்கியம். உணவுகள் பால், பன்னீர், சீஸ், கீரைகள். ஐந்து, மேக்னீசியம். சோர்வின்றி தூங்கவும், தசை சிவத்தை குறைக்கவும், இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தவும் மாக்னீசியம் அவசியம். உணவுகள் பாதாம், வெள்ளரிக்காய், விதைகள், முழு தானியங்கள். ஆறு, ஜிங்க். சிங்க் தோல் பாலுணர்ச்சி, சுரப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் சத்துக்களை ஜீரணிக்க தேவையானது. உணவுகள் பீன்ஸ், மிட்டாய், பருப்பு, மீன், வெங்காயம். ஏழு, folate. folate என்பது விட்டமின் பி ஒன்பது. இது தோல், நகம் மற்றும் ஹார்மோன் சீராக்கத்திற்கு முக்கியம். உணவுகள் கீரை, ஆரஞ்சு, பீன்ஸ், அவகாடோ. எட்டு, biotin hair மற்றும் ஸ்கின் வைட்டமின்ஸ் இல் முக்கிய பங்கு வகிக்கிறது. தோல் சுருக்கம் ஆகியவற்றுக்கு இது முக்கியம். உணவுகள் முட்டை, மஞ்சள், பாதாம், கேழ்வரகு. ஒன்பது, ஒமேகா மூன்று. இதயம், மூளை நலம், மனநலம் ஆகியவற்றுக்காக ஒமேகா மூன்று அவசியம். உணவுகள் முட்டை, மஞ்சள், பாதாம், கேழ்வரகு. உணவுகள் சால்மன், சடிய மத்தி, walnut. Ten, vitamin B twelve energy, protein break down, fat metabolism இவை அனைத்திற்கும் வைட்டமின் பி டுவெல் தேவை.
இது depression, dementia ஆகியவற்றையும் குறைக்கிறது.
இது நர்வஸ் சிஸ்டம்க்கும் முக்கியமானது. உணவுகள் முட்டை, மீன், மசால் உணவுகள் இவை அனைத்தும் உங்கள் தினசரி உணவில் சேர்க்கப்பட வேண்டும். நம்முடைய உடல், தோல், மனம் அனைத்தும் ஆரோக்கியமாக இருக்க இந்த வைட்டமின்கள் உதவுகின்றன. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நல்ல விஷயங்களுக்கு healthy vibes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நல்ல விஷயங்களுக்கு healthy vibes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.